வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி எழுப்பியிருக்கக்கூடிய சர்ச்சைகள், தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு வைத்தியர் பயணிக்கிறாரா? தமிழர்கள் தங்கள் உணர்வோடு இந்த அரசுக்கு எதிராக தெரிவிக்க இருக்கக்கூடிய போராட்டங்களை எல்லாம் வைத்தியர் அர்ஜுனா திசை திருப்புவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றாரா? இதுதான் இன்று ஒரு விமர்சன களமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் கேள்விக்குறியான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றதா, அல்லது பிறர் அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் உண்மையிலே அவருடைய செயல்களை குறை கூறக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதா? இதுதான் இன்று எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இன்று இலங்கையின் சுதந்திர தின நாள். இந்த சுதந்திர தின நாளை இலங்கையில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அதை தங்களுடைய உணர்வு பூர்வமாக கொண்டாட நினைக்கின்ற வேளையிலே அந்த நாளை கரிநாளாக நினைவு கூற வேண்டும் என்று தமிழர்கள் ஒருங்கிணைகிறார்கள். எதற்காக தமிழர்கள் அதை கரிநாளாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது, ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிரான ஒரு இன அழிப்பு இலங்கையிலே நடைபெறுகிறது. அந்த இன அழிப்பு நடைபெற்று முடிந்த பின்னால் அங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் இளைஞர்களை விசாரணை என்கின்ற பெயரிலே இராணுவத்தை சார்ந்தவர்கள் அழ அவர்களை அழைத்து கொண்டு செல்கின்றார்கள். அப்படி அழைத்து கொண்டு செல்லப்பட்டவர்கள் என்ன ஆனார்கள் என்கின்ற விடயத்திற்கு இதுவரை விடிவில்லை. அந்த இறுதி கட்டத்தில் அந்த இன அழிப்பு நடந்து முடிந்த பின்னால் தங்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டு விட்டார்களே என்கின்ற கொதிப்பில் தமிழர்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த போராட்டத்திற்கான விடிவு கிடைக்காத ஒரு சூழல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அவர்கள் பல இடங்களில் தங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத ஒரு சூழல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதுபோல தமிழர்களுடைய காணிகள் பறிப்பு, தமிழர்களுடைய இடங்களிலே புத்த விகார்கள் அமைப்பு போன்ற பல விடயங்கள் தமிழர்களை பெரும் சிக்கலில் மாட்டக்கூடிய ஒன்றாகவே சென்று கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு தமிழர்கள் இலங்கையின் அந்த சுதந்திர தின நாளை கரிநாளாக அவர்கள் அறிவித்து அதற்கான களங்களை எடுத்திருக்கிறார்கள். இன்று பார்ப்பீர்கள் என்றால் யாழ் பல்கலைக்கழகத்தில் கூட அந்த வளாகம் முழுவதுமே கருப்பு கொடிகள் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும், அதுபோல அங்கு பறந்து கொண்டிருந்த இலங்கையின் தேசிய கொடியை இறக்கிவிட்டு அந்த கொடிக்கம்பத்தில் கருப்பு கொடியை மாணவர்கள் பறக்க விட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்க முடிகிறது. அதுபோல பல இடங்களில் போராட்ட களங்களை கையில் எடுத்துக்கொண்டு மக்கள் நடுவீதியில் கருப்பு அடையாளங்களை அணிந்து கொண்டு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் ஒருபுறம் இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக மக்களுடைய உணர்வுகள் இந்த சுதந்திர தின விழாவை அங்கீகரிக்க பட முடியவில்லையே என்கின்ற ஏக்கத்தை மையப்படுத்தியதாக இருக்கிறது. ஆனால் இந்த கரிநாள் என்று சுதந்திர தின நாளை நாம் கூறுவது சரியா என்கின்ற கேள்விகளோடு வைத்தியர் முரண்பட்டு நிற்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். பிரிட்டிஷ்காரர்களுடைய காலத்திலே அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பொழுது தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களர்கள் மூன்று பேருமே அடக்குமுறைகளை சந்தித்து கொண்டிருந்தோம். அந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நமக்கான விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு களத்தை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அப்படித்தான் பிப்ரவரி நாலாம் தேதி நமக்கான சுதந்திரத்தை அவர்கள் அறிவித்தார்கள். இந்த சுதந்திரம் சிங்களர்களுக்கு மட்டுமான சுதந்திரம் என்று அவர்கள் குறிப்பிடவில்லை. இந்த சுதந்திரம் தமிழர்களுக்கான சுதந்திரம், இந்த சுதந்திரம் முஸ்லிம்களுக்கான சுதந்திரம் என்றுதான் அவர்கள் கொடுத்தார்கள். எனவே அந்த சுதந்திரம் என்பது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒன்று. நாம் இப்பொழுது அந்த சுதந்திர நாளை கரிநாள் என்று நாம் கொண்டாட நினைத்தால் மீண்டும் நாம் அந்த பிரிட்டிஷ் அவர்களுடைய ஆட்சிக்குள் செல்வதற்கு விரும்புகிறோம் என்ற அர்த்தம்தான். அதனால் தான் நான் கரிநாள் என்று இதை அறிவிக்க வேண்டாம், அல்லது இந்த சுதந்திர தின விழாவை கரிநாள் என்று நீங்கள் அனுசரிக்க வேண்டாம் என்ற கருத்தை நான் பதிவிடுகிறேன் என்று வைத்தியர் பதிவிட்டிருக்கிறார். அதற்கு வேறொரு சில காரணங்களையும் அவர் எடுத்து வைக்கின்றார். அப்படி எடுத்து வைக்கக்கூடிய காரணத்தில் தமிழர்களுக்கு பிரச்சனையான ஒரு விடயம் வருகின்ற பொழுது அதனை தட்டி கேட்பதற்கான களத்தம் களமாகவும் போராட்டமாகவும் இந்த விடயம் மாறுகின்ற பட்சத்தில் அதற்கான ஒரு ஆதரவு நிலையை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக களத்தில் நிற்பதுதான் நான் விரும்பக்கூடிய உண்மையான சுதந்திர தின நாளாக இருக்கிறது என்று அவர் அறிவித்திருக்கின்றார். ஆனால் வைத்தியருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. குறிப்பாக தேசிய மக்கள் முன்னணி கட்சியினை சார்ந்தவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைத்தியருக்கு எதிராக வைக்கின்றார்கள். தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய கனரத்னம் சுகாஸ் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தில் வைத்தியர் அவர்கள் வாய்மூடி இருப்பது தான் சரியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வரலாறு தெரியாமல் ஏதோ ஒன்றை பேச வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் வைத்தியர் எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய கருத்துகள் மக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை உருவாக்கக்கூடிய களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு தகவலை எடுத்து வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் வைத்தியருடைய செயல்பாடுகளை மிக கடுமையாக அவர் விமர்சிக்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆனால் வைத்தியரை பொறுத்த மட்டில் இதற்கு அவர் வேறொரு விளக்கத்தை கொடுக்கின்றார்.
குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் அல்லது அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களுக்காக நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்று அறிவிக்கக்கூடியவர்கள் இதுவரை எத்தனை வழக்கில் சிக்கியிருக்கிறார்கள் என்று பட்டியலிட்டால் உங்களுக்கே தெரிந்துவிடும். அவர்கள் போராட்டத்தை தூண்டி விடுவார்கள். போராட்டம் நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவார்கள். அதன் பின்பு இவர்கள் அமைதியாகி விடுவார்கள். மக்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் அரங்கேறிக்கொண்டு இருக்கிறது. இப்பொழுதும் அதைத்தான் அவர்கள் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களை போராட்டத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள். போராட்டம் செய்வதற்கு மக்களை களம் அமைக்கின்றார்கள். போராட்டத்தை ஊக்குவிப்பதற்கான ஒரு சூழலை எடுக்கின்றார்கள். இவைகள் அனைத்தையுமே அவர்கள் தலைமையில் கட்டமைக்கப்படுகின்றது. ஆனால் கைது நடவடிக்கை என்று வருகின்ற பொழுது அப்பாவி தமிழ் மக்கள்தான் மாட்டிக்கொள்கிறார்கள் என்கின்ற கருத்தை வைத்தியர் எடுத்து வைத்திருக்கிறார். இந்த கருத்து அவர் அந்த கட்சிக்கு எதிராக பதிவிட்ட கருத்தாக பார்க்க முடியவில்லை. காரணம், வைத்தியரை பொறுத்தமட்டில் தமிழ் கட்சிகளை மையப்படுத்தி அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் அனைத்துமே தமிழ் கட்சிகளுக்கு எதிரான விமர்சனங்களாகவே அமைந்து கொண்டிருக்கின்றன. இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். மக்கள் பட்டு கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள். அதற்கான எந்தவிதமான செயல்பாடுகளையும் நீங்கள் எடுக்கவில்லை. இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகிறான் என்கின்ற பொழுது உங்களுக்கு பதபதைப்பு வருகிறது. எனவே நீங்கள் உடனடியாக கொதித்து கொண்டு எழும்புகின்றீர்கள். மக்களுக்கான விடிவை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை நீங்கள் கட்டி அமைப்பதற்கான முயற்சிகளை எடுக்கிறீர்கள். இவைகள் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நான் மக்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து என்னுடைய களத்தை வரையறுத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் உங்களுக்கு தேவை என்னவென்பதை மையப்படுத்திய களத்தை வரையறுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்தியர் அதற்கு பதில் குறிப்பிட்டிருக்கின்றார். தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் தமிழர்கள் மத்தியிலே எழும்பி இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளும் அபிலாசைகளும் நிறைவேறுவதற்கான ஒரு களம் அமையுமா என்கின்ற பொழுது அது அமையாது என்பதுதான் நம்மால் எடுத்து வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. காரணம், ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல், ஒருவர் மீது இன்னொருவர் பழிச்சாற்றுகின்ற விடயங்கள் தொடர்ச்சியாகவே அந்த தமிழர் தாயகத்தில் தமிழர்களுக்கு விடிவு கிடைக்கும் என்கின்ற ஏதோ ஒரு திசை அவ்வப்போது தோன்றி மறைகின்றன. ஆனால் தமிழர்களுக்கு விடிவு கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் பதில். அதற்கு காரணம் தமிழர்களே பெரும்பாலான காரணமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். அவர்களிடம் இல்லாத ஒற்றுமைதான். இன்று கரிநாள் என்று தமிழர்கள் உணர்வோடு சொல்லக்கூடிய விடயம் இன்னொரு கோணத்தில் அது தேவையற்றது என்று எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழல்தான் சிங்களர்களுக்கு கொண்டாட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.